Praise the Lord. அன்பார்ந்த கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த செய்தியை பார்க்கிறவர்களை, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உதவி செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கர்த்தர் நம்மோடு இருந்து பெரிய காரியம் செய்வாராக. தேவன் நம்மோடு இடைபடுவாராக. ஆமென். God bless you. Thank you.
ஆண்டவரும் உலக இரட்சகருமான இயேசு கிறிஸ்து திருநாமம் மகிமைப்படும்படி நம்முடைய அலங்கார வாசல் தேவாலயத்திலே விசுவாசத்தோடு கூடி தேவ சமூகத்திலே தேவனுடைய வார்த்தைகளையும் இந்த சேனலையும் பார்த்து கொண்ட அன்பு தேவ பிள்ளைகளுக்கும் நேயர்களுக்கும் இயேசு கிறிஸ்து மாறாத உயிர்த்தெழுந்த திருநாமம் மகிமைப்படும்படி உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். விசேஷமா இந்த ஷேர் ஷாட்டில் கூட நேற்று கிட்டத்தட்ட ஒரு 10 ஹவர்ல 3000 பேர்கிட்ட ஆண்டுடைய வார்த்தைகளை தியானித்திருக்கிறாங்க. அங்க ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து பெருக செய்வாராக. அல்லேலூயா. வார்த்தையை நம்பி வந்திருக்கிற இந்த அதிகாலை பொழுதிலே அலங்கார வாசல் தேவாலயத்திலே அடியனோடு ஆண்டவர் பேசிய வார்த்தை சங்கீத புஸ்தகம் தேவ சமூகத்துல சங்கீதக்காரர் சொல்லுகிறார். சங்கீத புஸ்தகம் 40வது அதிகாரம், தேவனுடைய மகாபெரிய கிருபை. சங்கீத புஸ்தகம் 40வது அதிகாரம் தேவ சமூகத்துல எழுத்தொருள் வாசிக்கலாம். அன்பு பிள்ளைகளே, 40:1 ஒருவர் வாசிக்கலாம்.
கர்த்தருக்காக
கர்த்தருக்காக
பொறுமையுடன் காத்திருந்தேன்.
பொறுமையுடன் காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார்.
அவர் என்னிடமாய் சாய்ந்து கூப்பிடுதலை கேட்டார்.
கரங்களை தட்டி தேவ சமூகத்திலே ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த மாசம் என் ஜெபத்தை கேட்டாரு. விசுவாசிக்கிறீங்களா? இந்த மாசம் என் ஜெபத்தை கேட்டாரு. எப்படியா? ஆண்டுடைய மகாபெரிய கிருபையினால சங்கீதக்கார தாவீது பக்தன் சொல்லுகிறார், ஆடுகளை மேய்த்ததான அந்த மனிதன் அரசனாகும்படியாய் கர்த்தருடைய மகாபெரிய கிருபையினால உயர்த்தின தேவனுடைய வார்த்தையை நம்பி சங்கீதம் 40:1 அவர் சொல்லுகிறார். எப்படி? கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தருக்கு பொறுமையுடன் காத்திருந்தேன். எப்படியா? பிளஸ்ஸிங் வேணும்னா என்ன செய்யணும்? பொறுமை வேணுமா? யார் சொல்றது? ஆடுகளை மேய்த்ததான அந்த அரசன், அந்த தேவ மனுஷன் நமக்கு டீச்சிங் எடுக்கிறாரு. அவர் ஆசிரியரா இருந்து சங்கீதம் 40ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்துல அவருடைய ஆசீர்வாதத்தை நம்ம பெற்றுக்கொள்ளலைன்னா என்ன வேணும் அப்படின்னு கேட்டா என்ன வேணுமா? பொறுமை. அவர் சொல்றாரு எப்படி?
கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன். என்ன வேணுமா? பொறுமை. ஆனா இப்போ பொறுமை தான், பொறுமையா இருந்தோம்னா நிச்சயம் நமக்கு ஆசீர்வாதம் உண்டு. கரங்களை தட்டி ஹல்லேலூயா. பொறுமை வேணுமா கர்த்தருக்கு கிருபையில. கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன் அப்படி சொல்லிட்டு சொல்றாரு, அவர் என்னிடமா சாய்ந்து. எப்படின்னா, எப்படி ஒரு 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 இமைப்பொழுதுக்கு எத்தனை மில்லியன் கோடி ஜபம் ஏறெடுக்கப்படுது தெரியுமா? வானத்து ஒரு முறை தொடங்கி மறுமுறை மட்டும் கடவுளுடைய பிள்ளைங்க மாத்திரம் இல்ல, இந்த செய்தி கேட்கிற பிள்ளைங்களை ஆண்டவரை நம்புறவங்க எவ்வளவோ பேர் இருக்கிறாங்க. ஞானஸ்தானம் எடுக்காம எத்தனையோ பிள்ளைங்க இருக்கிறாங்க. ஆண்டவர் மேல நம்பிக்கை வைக்கிற பிள்ளைங்க இருக்கிறாங்க. அவங்க எல்லாரும் அவங்க தெரிஞ்ச ஜபத்தை ஏறெடுக்கிறாங்க. ஒருவேளை இந்த பாவியா இருந்த ஒரு வேளையில நான் கூட ஜபம் பண்ண தெரியாத மாட்டுக்கொட்டால இயேசுவேன்னு ஒரு நாள் கூப்பிட்டேன். கர்த்தர் கிருபையில ஜபம் என்னிடமா சாய்ந்து மாட்டுக்கொட்டா ஓரமா சாஞ்சு என் ஜபத்தை கேட்டு என் பாவத்தை மன்னித்து என்னை என் நிலையை நிற்க செய்து, இன்னும் கடவுளுடைய கிருபனால எத்தனையோ ஜபங்கள் ஏறெடுக்கப்பட்டாலும் ஒரு ஜபத்தையும் கர்த்தர் வெறுக்கிறது இல்ல. ஆனா உன் ஜபம் கொஞ்சம் விசேஷமானதா இருக்குமானா அவர் உன் பக்கமா சாய்ந்து கேட்கிறவராம். கரங்களை தட்டி ஹல்லேலூயா. எப்போ பொறுமையோடு கர்த்தருக்காக காத்திருந்து நான் ஜெபித்த போது அவர் என்னிடமா சாய்ந்து, கர்த்தரு கிருபனால என்ன சொல்றாரு? என்னிடமா சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டாரு. ஹல்லேலூயா. இந்த மாதம் நீ எதெல்லாம் கர்த்தருக்கு பிரியமானபடி அவரை நோக்கி கூப்பிடுறியோ, இந்த மாதம் உன் கூப்பிடுதலின் சத்தத்தை கர்த்தர் கேட்டு, தேவன் பிறவி குருடனுடைய சத்தத்தை கேட்டு அவருக்கு கண் பார்வை கொடுத்த தேவன் உன் வாழ்க்கையிலும் கர்த்தர் ஒரு பெரிய மல்டி மில்லியன் அற்புத ஆசீர்வாதத்தை கர்த்தர் செய்வாராக இயேசுவின் நாமத்தினால. கரங்களை தட்டி ஹல்லேலூயா. என்னிடமா சாய்ந்த அப்போ உனக்கு ஆண்டவருடைய பிள்ளையா இருக்கிறபடினால நமக்கு என்ன வேணும்? பொறுமை வேணும், பொறுமை வேணும். ஹல்லேலூயா. பெரும்பாலும் நமக்கு சம்பாரிச்சு கொடுக்கிற கணவர், மாதமெல்லாம் சம்பாரிச்சு கொடுக்கிற கணவர்கிட்ட நம்ம என்ன பண்ணோம்? நம்ம வாங்குற ஆளு, கொடுக்கிற ஆளு கிடையாது. அவர்கிட்ட இருந்து நம்ம என்ன ஆளு? வாங்குற ஆளு. நம்ம என்ன எப்படிதான் இருக்கணும்? பொறுமை வேணும். எத்தனை பேரு ஆமான்னு சொல்றீங்க? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சிலர் பெண் பிள்ளைங்க சம்பாரிச்சு தகப்பங்கிட்ட கொடுப்பாங்க, கணவர்கிட்ட கொடுப்பாங்க, எவ்வளவோ பேர் இருக்கிறாங்க. ஆனா நீ வாங்குற ஆளு எப்படிதான் இருக்கணும்? பொறுமையா இருக்கணும். கர்த்தருடைய கிருபை. அப்போ பொறுமை இருக்குமானா இந்த மாதம் உன் கூப்பிடுதலுக்கு கர்த்தர் பதில் தருவாரு. நீ கூப்பிடும் போது உன் மனுஷன் பதில் தராம போலாம், யாரு பதில் தராம போலாம், உன்னை அசதியா நினைக்கலாம். ஆனா ஆண்டவர் இந்த மாதம் கர்த்தருடைய மகா கிருபையினால் உன் கூப்பிடுதலுக்கு கர்த்தர் பதில் தருவார். ஆனா நீ எப்படி கூப்பிடுவீன்னு எனக்கு தெரியாது. உபவாசம் பண்ணி கூப்பிடுவியோ, மலை மேலேறி மலை ஜபத்துல கூப்பிடியோ, இல்ல அமாவாசை ஜபத்துல கூப்பிடியோ, இல்ல உன் சொந்த ஜபத்துல கூப்பிடியோ, இல்ல மகளிரா கூடி ஜெபிக்கிற ஜபத்துல கூப்பிடியோ, கர்த்தருடைய கிருபையினால, இல்ல ஊழியம் செய்யற இடத்துல கூப்பிடியோ, இல்ல எல்லா கண்களும் உறங்கும் போது உன் கண்கள் அழுது தேவனை நோக்கி கூப்பிடுமா தெரியாது. ஆனால் இந்த மாதம் உன் ஜபத்துக்கு கர்த்தர் பதில் தருகிற மாதமாக இருக்கிறது. கரங்களை தட்டி எல்லாரும் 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 எல்லாம் தேவனை நோக்கி பார்க்கலாம். முழங்கால் படியிட்டு அவர்கிட்ட கேட்போம், அப்பா தகப்பனே, இந்த செய்தியை பார்க்கிற பிள்ளைய முழங்கால் படியிடு, தேவனை நோக்கி பாரு, மடியேந்து கேளு. சங்கீதக்கார் சொல்லுகிறார், சங்கீதம் 40:1 அவர் சொல்லுகிறார், எப்படி தேவ சமூகத்திலே கர்த்தருக்காக நான் வேற யாருக்காகவும் காத்திருக்கலப்பா. நான் வேற யாருக்கும் காத்திருந்தா என்னை வெக்கப்படுத்துவாங்க, என் ஆசீர்வாதத்தை எடுத்துட்டு என்னை வெக்கப்படுத்துவாங்க, என்னுடைய சகல ஆசீர்வாதம் என்ன சந்தோஷத்தை எடுத்துட்டு என்னை வெக்கப்படுத்துவாங்க. நான் அவங்களுக்காக காத்திருக்க மாட்டேன். நான் காத்திருக்கிறது எல்லாம் என் ஆண்டவருக்காக காத்திருப்பேன். நான் எங்க காத்திருப்பேன்? அவர் ஆலயத்திலே காத்திருப்பேன், என் ஜெப வீட்டில காத்திருப்பேன். வேற எங்க நான் யாருக்காக இனி நான் காத்திருக்க மாட்டேன். கர்த்தருக்காக காத்திருந்தேன், அவர் என்னிடமா எங்க குடும்பத்தை பார்க்கிறாரு, என் கணவனை பார்க்கிறாரு, என் மனைவியை பார்க்கிறாரு, இந்த பேதைகளை பார்க்கிறாரு, என் சபையை பார்க்கிறாரு. ஓ, எங்களிடமா சாய்ந்து என் கூப்பிடுதலை கேள். தகப்பனே, ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன், அலங்கார வாசலை எங்களுடைய தகப்பனமாக இருக்கிற எங்கள் தகப்பனே, இந்த மாதம் என்னெல்லாம் ஜெபிச்சோம், எதுக்கெல்லாம் ஜெபித்து கொண்டிருந்தோமோ, இனி எதுக்கெல்லாம் ஜெபிக்க போறோமோ, அது எல்லா காரியம் கர்த்தர் வாய்க்கை செய்து என் தேவனே அமுக்கி குலுக்கி சரிந்து விழும்படி உம்முடைய ஆசீர்வாதம் சரீர சுகமானாலும், பொருளாதாரமானாலும், வேலையானாலும், ஞானமானாலும், படிப்பானாலும், பிசினஸ் காரியமானாலும், எதுவா இருந்தாலும், திருமண பாக்கியமா இருந்தாலும், பிள்ளை பாக்கியமா இருந்தாலும், கர்த்தர் ஆசீர்வாதத்தினால் நிரப்பப்படும்படி உன் நாமத்தினால மனதார வாழ்த்தி ஜெபிக்கிறேன். கேட்ட பார்த்த வந்த ஒவ்வொருவரும் ஆசீர்வதிக்கப்படும். துதி கன மகிமை எல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். ஆசீர்வாதம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கிருபையும் தேவனுடைய மகா பெரிய இரக்கமும் இன்று என்றும் சதா காலங்கள் அடியுடி சகல பரிசுத்தவான் கர்த்தர் பலி ஆவடும் கர்த்தருக்கு சித்தமானால் கர்த்தர் வருகை மட்டும் நிலைத்திருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன். யாவரும் சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. அவர் செய்த சகல உபகாரங்களும் மறவாதே. ஆமேன், ஆமேன், ஆமேன். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. எல்லாருக்கும் ஸ்தோத்திரம். கர்த்தர் உங்களை தேவன் பெருகவே பெருக செய்து உங்க ஜெபத்துக்கெல்லாம் கர்த்தர் பதில் தருவாராக. ஒருவருக்கு ஒரு வாட். ஆமென்.